பாமகவுடைய பிரச்சனை இப்போ ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பாமகவுடைய தலைவர் யாரு அப்படிங்கிறத டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தான் அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் உறுதிபட தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டு அந்த மனுவோடைய அந்த வழக்கையே டெல்லி உயர்நீதிமன்றம் முடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அவங்க சொன்ன முக்கியமான ஒரு வாதம், இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு அப்புறமா அதுல யார் தலைமை அப்படிங்கிறதுல எங்களால தலையிடுறதுக்கு அதிகாரமே கிடையாது. ஏன்னா இது அங்கீகரிக்கப்படாத கட்சி, அங்க இந்த கட்சியோட அங்கீகாரம் போயிடுச்சு. அதனால இந்த பிரச்சனை உண்டானதுக்கு அப்புறம் அந்த கட்சிக்கு தலைமை யாருன்னு எங்களால தலையிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட் அடிப்படையில இதுல யார் தலைவர்னு சொல்றதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் ஏற்கனவே பாமகவுடைய தலைவரா அன்புமணி ராமதாஸ் இருக்காரு அப்படின்னு சொன்னதாகவும், இப்ப மறுபடியும் இந்த வழக்குல அதேதான் உறுதிப்பட சொல்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாசம் வர பாமகவுடைய தலைவரா அன்புமணி ராமதாஸ் தான் இருப்பாரு அப்படின்னு அவங்களுடைய கட்சி பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. அந்த ஆவணங்கள்ல இருக்கு. அதன் அடிப்படையில தான் நாங்க அவரை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கடிதம்லாம் அனுப்பியிருந்தோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதனால இந்த கட்சி உட்கட்சி பிரச்சனையில இந்த ஆஹ் பதில் தான் இறுதியானது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. இதை ஏத்துக்கிட்ட டெல்லி உயர்நீதிமன்றம், நீங்க சொல்றத நாங்க ஏத்துக்கிறோம், அதனால இந்த வழக்கை நாங்க முடிச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதனால பாமகவுடைய தலைவர் இப்போ அன்புமணி ராமதாஸ் தான் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றத்தை எதிர்த்து அவங்களுடைய அந்த முடிவை எதிர்த்து மேபி உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்க மேல்முறையீடும் போகலாம். ஆனா தேர்தல் வரைக்கும் நெருங்கி வர நேரத்துல இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கோ இதைத்தான் ஆஹ் இறுதி முடிவா இருக்கும், உச்ச நீதிமன்றமும் அதை தான் ஏத்துக்கும் அப்படிங்கிறதுனால இதை தாண்டி மேல்முறையீடுக்கு போவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ்ங்கிறது மீண்டும் மீண்டும் டெல்லி உயர் நீதிமன்றமும் உறுதி பண்ணியிருக்கு, தேர்தல் ஆணையமும் உறுதி பண்ணியிருக்கு.